ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் வந்த இடம் புத்தக திருவிழா. இப்போ அதை பற்றி ஒரு இன்ட்ரோ போடுறேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க, சரியா? வாங்க இன்ட்ரோ பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி நாங்கள் ராட்டினம் ஆடின ஃபோட்டோ வீடியோஸை பார்த்தீங்களா? அதான் இன்ட்ரோ. எப்படி இருந்தது? அதை பார்க்க சூப்பராக இருந்ததுன்னா, அப்போ நாங்கள் வந்த புத்தக திருவிழா அப்படி சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அங்கே போனால் நிறைய ஒரு பரதநாட்டியம் அது இதுன்ட்டு ஆடுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஸ்கூல்ல இருந்து வந்திருந்தாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் பரதநாட்டியத்தை பார்த்துட்டு ராட்டனம் ஆட வந்துட்டோம். அப்பந்தான் பார்த்தா தெரியுது, நாங்கள் புத்தக திருவிழாவில் வீடியோ எடுக்க மறந்துட்டோம் உள்ளே போனதை. சரி, நாங்கள் வெளியே வந்து ராட்டினம் ஆடுனதை மட்டும் வீடியோவாக போட்டுட்டோம். அங்கே டிராகன் ராட்டினம்லாம் இருந்தது. நானும் எங்கள் பாப்பால பார்த்த உடனே ஆச்சரியமாயிட்டோம், வாய பிளந்துட்டோம். அளவுக்கான சூப்பர் சூப்பராக ராட்டினங்கள்லாம் இருந்தது. ஆனால் என்னடானா எங்கள் அப்பா ஒரு ராட்டனம் தான் ஆடணும் அப்படின்னுட்டு, சரி ஒன்றுனாலும் கலக்கட்டும்ல அப்படின்ட்டு நான் டிராகன் ராட்டனத்தில் தான் போகணுன்ட்டு அடம் பிடிச்சி ஒத்த காலில் நின்னேன். ஆனால் எங்கள் அப்பா முடியாது முடியாது எல்லாத்துக்கும் முடியாது முடியாதுன்னுச்சு. முதல்ல ராட்டனமே ஆடக்கூடாதுன்னுச்சு. ஆனால் நாங்கள் கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ராட்டனம் ஆடக்கு டோக்கன் வாங்கிட்டோம். இது பூரா ராட்டனம் ஏரியா தான் போலுக்கு. ஒரே ராட்டனமாக தான் இருந்தது. அங்கே ஜெயிண்ட் வீல்லாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் அதில் ஆடலை. எனக்கு டிராகன் ராட்டனம் தான் பிடிக்கும். அதனாலே டிக்கெட் வாங்கியாச்சு. ஆளுக்கு 50 ரூபாயாம் இதுக்கு. சரி உள்ளே போயாச்சு. 4 டிக்கெட் வாங்கிட்டு எங்கள் அம்மா, நான், பாப்பா, அப்பா 4 பேருக்கும். சரி இதில் உட்காருவோம் அப்படின்ட்டு நாங்கள் 4 பேரும் ஒரு சீட்டில் உட்கார போயிட்டோம்.
ஆனால் எங்கள் அப்பா சும்மாவா இருக்கும், பின்னாடி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னுச்சு. நான் ஏற்கனவே இல்லை நிறைய வாட்டி ஆடி இருக்கேன், பின்னாடி இருந்தால் சூப்பராக இருக்கும்னு சொல்லிச்சுது. எங்கள் அப்பா வாயச்சிட்டு சும்மாவே இருக்காது, பின்னாடி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு நாங்கள் பின்னாடி போகிறோம் பின்னாடி போகிறோம் அப்படின்னு எங்கள் அம்மாட்ட கேட்டால், முடியாது முடியாது, பயமாக இருக்கும், அங்கே கீழே விழுந்துருவிய அப்படின்ட்டு சொல்லிட்டு எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவுக்கு எப்போ பார்த்தாலும் பயம்தான். சரி ஆட ரெடியா அப்படின்னு எங்கள் அம்மாட்ட கேட்டால், இன்னும் நிறைய பேர் வரணும் அப்படின்னுட்டேங்க. சரி எப்பண்டா போவோம் அப்படின்னு உட்காந்துருந்தேன், இன்ட்ரெஸ்டாக உட்காந்துருந்தேன். என்னடா இவ்வளோ நேரமாக ஆகுதே அப்படின்ட்டு உட்காந்துக்கிட்டே இருந்தா ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க. முதல்ல இடமும் ஒருத்தர் இல்லை, போக போக ஆட்கள் வந்துட்டே இருக்கா, என்னன்னு தெரில, நிறைய பேர் வராங்க. இது அழுவ ஃபேமஸான ரட்டனமா? சரி ஆரம்பிக்கப்போது போலாமா போலாம் ரைட் அப்படின்னு ஆரம்பிச்சா நான் விடுவேனா? எங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரியும், எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் மேலே தள்ளி வந்துட்டேன். எங்கள் அப்பா கூட வந்துட்டு கிளம்பலாம் ரைட், 3 2 1 கோ. அண்ணடா பைய போகுது, போக போக தான் வேகமாக போகும் போலுக்கு. சரி இப்போ நான் ஒரு பாட்டை போடுறேன், கேட்கீங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாட்டு சூப்பராக இருந்தா? சரி அப்படின்ட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நிறைய புக்ஸ்லாம் வாங்கினோம். சரி டாட்டா.